ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல ராகு தசா யோகத்தை செய்யற அமைப்புல உள்ள ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ராகு தசா யோகத்தை செய்யணும்னா ராகு லக்னாதிபதிக்கு ஃப்ரெண்டா இருக்கணும், ராகு நல்ல பாவகத்துல இருக்கணும், ராகுவுக்கு லக்ன சுபர்கள் ஒன்னு அஞ்சு ஒன்பது இந்த கிரகங்களோட தொடர்பு இருக்கணும், ராகுக்கு சாரம் கொடுத்தவர் நல்ல ஆதிபத்தியம் உள்ளவரா இருக்கணும். இந்த மாதிரி நல்ல அமைப்புல ராகு இருந்ததுன்னா ராகு தசையில அபாரமான பலன்களை கொடுக்கும், ராகு தசால உச்சத்துக்கு கொண்டு போகும். இப்படிப்பட்ட யோக அமைப்புல உள்ள ராகுவோட தசால உச்சத்துக்கு போக போற ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகிற உதாரண ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு காலேஜ் படிக்கிற பையனோட ஜாதகம். இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா மிதுன லக்னம், லக்னத்துக்கு ரெண்டுல சனி, மூணுல கேது, நாலுல பூர்ண திக்பலத்துல சந்திரன், ஆறுல குரு, ஏழுல செவ்வாய், எட்டுல சூரியன், ஒன்பதுல ராகு, சுக்கிரன், புதன். இப்போ நடப்பு தசா ராகு தசால ராகு புத்தி போய்கிட்டு இருக்கு. இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா ராகு பாக்கியஸ்தானமான ஒன்பதுல இருக்காரு. ஒன்பதுல லக்னாதிபதி புதன் கூட சேர்ந்திருக்காரு, அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் கூட சேர்ந்திருக்காரு. சோ ராகுவுக்கு ஒன்பது அஞ்சு ஒன்னு இந்த பாவகங்களோட தொடர்பு கிடைச்சிருது. லக்ன சுபர்களோட தொடர்பு எல்லாமே ராகுவுக்கு இங்க கிடைச்சிருது. ராகு வாங்கின சாரம் பாத்தீங்கன்னா ஏழு பத்து அதிபதி குருவோட சாரத்துல இருக்கு. மிதுன லக்னத்தோட அதிபதி புதனை ராகு ஃப்ரெண்டா நினைக்கிறவரு. சோ இந்த பையனுக்கு ராகு தசா பூர்ண யோகத்தை செய்யற அமைப்புல இருக்கு. ராகு தசா இந்த பையனை உச்சத்துக்கு கொண்டு போகும். ராகுவுக்கு சாரம் கொடுத்த குரு ஆறாம் பாவகத்துல இருந்து பன்னெண்டாம் பாவகத்தை பார்த்து பலப்படுத்துறாரு. ராகு பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து தசை நடத்துறாரு. பன்னெண்டாம் பாவகம் பலமா இருக்கிறதுனாலையும் ராகுவுக்கு பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு இருக்கிறதுனாலையும் இந்த ராகு தசா இந்த ஜாதகரை வெளிநாட்டுக்கு கொண்டு போகும். தன அதிபதி சந்திரன் நாலாம் பாவகத்துல பூர்ண திக்பலத்துல இருக்காரு. அதனால இந்த ராகு தசால இந்த பையனை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் கோடிக்கணக்குல சம்பாதிக்க வைக்கும் இந்த ராகு தசை. லக்னாதிபதி கூட ராகு சேர்ந்து தசை நடத்துறதுனால ராகு தசால கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரும். ஏழாம் அதிபதியோட சாரத்துல ராகு இருக்கிறதுனால இந்த ராகு தசையிலேயே கல்யாணமும் நடக்கும். அஞ்சாம் அதிபதி சுக்கிரனோட ராகு சேர்ந்து இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் இந்த ராகு தசையில அதிகமாவே கிடைக்கும். மொத்தத்துல இந்த ராகு தசா இந்த பையனை உச்சத்துக்கு கொண்டு போகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.